Dinamalar உரைக்கல் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மானனீய சர்சங்கசாலக் மோகன் பாகவத் அவர்கள் பிறப்பு விகிதத்தை குறைக்க கூடாது என்று சொல்கிறார். அதற்கான காரணங்கள் என்ன என்பதை நான் இரண்டாவது கட்டத்தில் சொல்லுகிறேன். இதே இதே தொடர்ச்சியிலே இரண்டாவது பகுதியாக அதை சொல்லுகிறேன். நாம் எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அமெரிக்க நாட்டிலே இன்றைக்கு மக்கள் தொகையில மூத்த குடிமக்களுடைய எண்ணிக்கை அதிகம், இளைய குடிமக்களுடைய அதாவது இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறைவு. அதனால்தான் நம்முடைய நாட்டிலிருந்தெல்லாம் இளைஞர்கள் அங்கே செல்லுகிறார்கள். இது எதனை காட்டுகிறது என்று சொன்னால், மூத்த குடிமக்களாக ஆனவர்கள் எல்லாம் ஓய்வெடுக்க செல்லுகின்ற நேரத்திலே அங்கே வளர்ச்சி குன்றிவிடும், நாட்டினுடைய வளர்ச்சி தடைப்பட்டுவிடும். ஒரு நாடு இளைஞர்களால் முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு முதியோர்களால் முடியாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். இது இது வந்து மோகன் பகவத் விரிவாக சொன்னாரானா இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அதனால இந்திய நாட்டை பொறுத்தவரை இப்பொழுது நாற்பத்தைந்து விழுக்காடிலிருந்து ஐம்பத்தைந்து விழுக்காடு வரை இளைஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாட்டுடைய ஜனத்தொகை ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சம் கோடி, ஒரு கோடி இருபத்தெட்டு லட்சம்.
இன்னும் இன்னும் அக்யூரேட்டா நமக்கு கிடைக்கல. நம்ம சமீபத்த சென்சஸ் ரிப்போர்ட் அக்யூரேட்டா கிடைக்கல.
ஆமா, இதான் அது வரல, அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி அறுபதுல உச்சகட்டத்தை அடையும் என்று மோகன் பகவத் அவர்கள் மாநில சரசங்க சாலக் சொல்கிறார்கள். ஆக ரெண்டாயிரத்தி அறுபதுல உச்சக்கட்டத்துல இந்த மக்கள் தொகை அதிகம் அடைகின்ற பொழுது முதியோர்கள் மட்டுமே அதிகமாக இருப்பார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் முதியோர்களாக ஆகிவிடுவார்கள். இந்த கட்டுப்பாட்டின் மூலமாக இளைஞருடைய எண்ணிக்கை குறைந்துவிடும். அப்பொழுது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தங்களுடைய முழுமையான முயற்சி செய்து எனர்ஜி என்று சொல்வார்கள், சக்தியை முழுமையாக ஈடுபடுத்தக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை குறைந்தால் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி குறையும் என்பது இயல்பாக ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று.
ம்.
அவர் சொல்லவில்லை என்று சொன்னாலும் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. நமக்கு வெளியிலிருந்து அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதற்காக நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். உள்ளிருந்தே அச்சுறுத்த அச்சுறுத்தல் என்பது இந்த மக்கள் தொகை குறைவுதான் ஆகும். ஏனென்றால் இது மக்கள் நாட்டினுடைய வளர்ச்சியை தடுத்து விடும் என்று சொன்னால் அது உள்ளிருந்தே கொடுக்கக்கூடிய அச்சுறுத்தல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் பகவத் அவர்கள் வெளியிலிருந்து கிடைக்கக்கூடிய அச்சுறுத்தலை விட உள்ளிருந்து அச்சுறுத்தல் இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் சொன்னது போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு கட்சி அந்த கட்சி அரவிந்த் நிஷாந்த் சொன்னீங்க, ஐக்கிய ஜனதா தளம். அவர் வந்து மோகன் பகவத் இப்படி பேசியிருக்க கூடாது, பேசுவதற்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சி தலைவரிடம் அவர் கேட்டு அதற்கு பின்னாலே பேசியிருக்க வேண்டும் என்று கருத்து சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு புரிதல் இல்லை என்றுதான் சொல்ல முடியும்.
என்ன என்ன புரிதல் இல்ல?
நான் சொல்றேன், அதுதான் வர அதான் ரெண்டாவது கட்டம் சொன்னேன் இல்லையா, ஏன் அப்படி சொன்னார்ன்றதுக்கு.
ஆ
பாஜக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பிச்சது, ஏப்ரல் மாதத்தில் ஆரம்பிச்சது. புனித வெள்ளியிலே கட்சி ஜனதா கட்சி என்று வெளியேற்றப்பட்டு உயிர் தெழுந்த நாளிலே உயிர் தெழுந்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி.
ஆ
இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலே துவங்கி இன்றைக்கு அந்த இருபது இருபத்தி நாலு மொத்தம் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. ஆர் எஸ் எஸ் வயதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நூறாவது ஆண்டை அடியெடுத்து வைக்கிறது எந்த பிளவும் இல்லாமல், ஒரு தலைமையின் கீழே ஒரு குடையின் கீழே கட்டுப்பாடோடு, இராணுவ கட்டுப்பாடு என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த நாட்டில் இராணுவத்திற்கு அடுத்து இருக்கக்கூடியது, அதாவது பிரைவேட்டாக இருக்கக்கூடிய ஒரு இராணுவம் என்று சொன்னால் அது ஆர் எஸ் எஸ் மட்டுமே தான். பாரதிய ஜனதா கட்சியும் ஆர்எஸ்எஸ்ஸையும் ஒன்றாக ஒப்பிட்டு பார்ப்பது என்பது கற்பனையிலே கூட நாம் நினைத்து பார்க்கக்கூடாது.
ம்
ஏனென்றால் ஆர்எஸ்எஸ்க்கு என்று அது அரசியல் கட்சி கிடையாது, அது ஒரு பண்பாட்டு இயக்கம்,
இல்ல, ஆர்எஸ்எஸ் அரசியல் அமைப்பு தானே பாஜக. அதை மறுக்கிறீங்களா நீங்க?
அரசியல் அமைப்பு அல்ல. ஆர்எஸ்எஸ் பயிற்சி பெற்றவர்கள் அதிகம் இருக்கக்கூடியவர்களுடைய அமைப்பு.
நீங்க அப்ப ஆர்எஸ்எஸ்க்கு பாஜகவுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆர்எஸ்எஸ்ல ஏறத்தாழ முப்பத்தாறு விவித கஷேத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய கிளைகள் இருக்கின்றன. அதில் அரசியல் கட்சி கிடையாது.
சரி, அப்ப ஆர்எஸ்எஸ் எந்த கிளை பாஜக? ஏதாவது கிளையா இருக்காங்களா இல்ல இண்டிபெண்டன்ட் பாடியா?
இல்லை, அதிர்ஷ்டவசமாக அதிர்ஷ்டவசமாக தேசபக்தியும் தெய்வ பக்தியும் இந்த நாட்டு கலாச்சாரத்தையும் இந்த நாட்டு விழுமியங்களையும் தூக்கி பிடிக்கின்ற ஆர்எஸ்எஸ்னுடைய பயிற்சிகளை பெற்ற எண்ணிக்கை பெற்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக பாஜகவில் இருக்கிறது.
சரி சார், அப்போ இல்ல நான் நான் ஒன்று சொல்றேன், ஆர்எஸ்எஸ் பயிற்சி பெற்றவர்கள் கிளாஸஸ் அட்டன் பண்ணவங்க பாஜக இருக்காங்க.
எதுக்காக நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன்
பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்ன தொடர்பு இருக்கு?
சொல்கிறேன் ஐயா, என்ன சொல்ல
தூத்துக்குடி செல்வம் சொல்ற எங்களுடைய தாய் அமைப்பு, நாங்க எதிர்த்து பேச மாட்டோங்கிறாரு.
கோபால் என்ன சொல்ல அனுமதிக்க, அதை தான் நான் சொல்ல வர்றேன். பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்ன நெருக்கம், ஏன் இந்த ஒரு தாய் மகன் என்ற பாசம் என்று சொன்னால், ஜனதா கட்சியிலே எண்பதில் ஆர்எஸ்எஸ்ஸில் இருக்கக்கூடியவர்கள் அந்த கட்சியிலே இருக்கக்கூடாது என்று வெளியேற்றப்பட்டார்கள். அத்வானி வாஜ்பாய் உள்பட வெளியேற்றப்பட்டார்கள். தயவு செய்து வெளியே போய்விடுங்கள், இரட்டை உறுப்பினர் இங்கே கிடையாது, இடம் கிடையாது என்று சொன்னார்கள். ஆர்எஸ்எஸ் இந்த நாட்டிற்கு தேவை என்று சொன்னவர்கள் அத்வானி வாஜ்பாய் நித்யானந்தம் உள்பட. அன்றைக்கு தான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே புதிய கட்சியை தொடங்க வேண்டும் என்று சொல்லி வாஜ்பாய் தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சி என்று ஆரம்பித்தோம். ஆக பாரதிய ஜனதா கட்சி துவங்கியதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், அதற்கான முதல் காரணி ஜனதா கட்சியில ஆர்எஸ்எஸ்க்கு இடம் இல்லை.
சரி சரி
RSS இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த தொடர்பு ஒன்றே போதும்.
அதுல இருந்து இங்க வந்து நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ நட்பா?
ஆனா இப்பவும் ஒரு நட்பு இருக்கு, இப்பவும் ஒரு மரியாதை இருக்கு.
நட்பு இல்லை, தாய் வீடு என்று கூட நாங்கள் சொல்லுவோம், வழிகாட்டுதல் என்று சொல்லுவோம்.
தாய் வீடு. ஆமா, சரி சரி. அவங்க ஏன் இப்போ வழிகாட்டுறாங்க?
பாரதிய ஜ பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னால் RSS இல்லை.
பாஜக என்ன பாஜக சரி வேண்டாம், சரி அவர் சொல்லிட்டாரு.
பாரதிய ஜனதா கட்சிக்கு பைபிளில் விவிலியத்தில் சொல்லியிருப்பது போல உன் சமூகத்துக்கு முன்னால் நான் போய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வது போல RSS RSS Bharatiya Janata கட்சிக்கு முன்னாலே போய் கொண்டிருக்கிறது.
சரி, முன்னால் இருக்காங்க நூறு ஆண்டுகள் Nithyananda, நூறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் நான் எடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு என்ன நீங்க சொல்லணும் அப்படின்னா, பாஜக ஒரு அரசு ஒரு வச்சிருக்கு, மக்கள் தொகையை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு. இப்போ RSS ஒரு விஷயத்த சொல்லுது. டைரக்டா ரெண்டு பேருமே நிறைய மீட்டிங்ஸ் நடத்துறாங்க, தலைவர்கள் சில கூட்டங்களில் சந்திச்சுக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் வெற்றிக்கு RSS ஒர்க் பண்றாங்க, ஒவ்வொரு தேர்தல் வெற்றிக்கும் ஒர்க் பண்றாங்க. ஹரியானால நாங்க தான் எல்லா இடமும். ஸோ உங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கு. இந்த மாதிரி விஷயத்தை நீங்க ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிக்கணுமே, அரசுல இருக்கக்கூடியது உங்களுடைய ஆட்கள் தானே அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, கலந்து ஆலோசிப்பார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். அரசுக்கு என்ன தேவை என்ற நிர்பந்தம் இருக்கிறது. மோகன் பகவத் அவர்களுக்கு, சர்சங்க சாலக் அவர்களுக்கு, ஆர்எஸ்எஸ்ற்கு எந்த விதமான அரசியல் நிர்பந்தமும் கிடையாது. அவர்கள் வாக்குகளுக்காக நடத்தவில்லை கட்சி அந்த இயக்கத்தை. அது ஒரு கலாச்சார இயக்கம். RSS ஏன் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிறது என்று சொன்னால், காங்கிரஸிலே உள்ளவர்கள் ஆர்எஸ்எஸ்லே பயிற்சி பெற்று வரட்டும், அந்த நல்ல குணங்களோடும் தேசபக்தியும் தெய்வ பக்தியோடு கலாச்சார விழுமியங்களை தூக்கி பிடிக்கிற நிலை காங்கிரஸுக்கு வருமானால் காங்கிரஸையும் ஆதரிப்பார்கள் RSS. அவர்களுக்கு தனிப்பட்ட கட்சி என்பது கிடையாது.
காங்கிரஸே ஆதரிப்பார்கள்.
ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு பயிற்சி பெற்று அதன்படி தேசபக்தியோடு நடந்து கொண்டால்,
சரி, ஒருவேளை கா இப்போ RSS சொல்லுது மூன்று குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டாம், அதை எதிர்க்கிற பாஜகவை RSS எதிர்க்குமா?
பா அதாவது ஆர்எஸ்எஸ்னுடைய கருத்து என்பது ஒரு கருத்து. இன்றைக்கு உடனடியாக செய்ய முடியாது என்பதை தெரிந்து கொள்ளாதவர்கள் அல்ல RSS தலைவர்கள். அந்த கருத்தை இப்பொழுதே சொல்லி வைக்கிறார்கள். நூறு ஆண்டுகள் பொறுமையாக இருந்து ஏறத்தாழ தொண்ணூ தொண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அந்த அந்த ஒரு கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள்.
வெற்றி பெற்றிருக்காங்க சார். சரி, அவர்கள் சொல்றத பாஜக கேட்கணும்.
அப்போ இந்த கேட்கணும் என்பதல்ல, நல்லதென்றால் கேட்கும், கேட்க வேண்டிய நேரத்திலே கேட்கும்.
சரி
அரசியல் கட்சிக்குள்ள நிர்பந்தத்தின் அடிப்படையிலே அதற்கு அந்த வளையத்துக்குள்ளிருந்து கேட்கும்.
சரி, தூத்துக்குடி செல்.
நான் ஒரே ஒரு விஷயத்தை முடிச்சிடுறேன். அவர் கேட்டீங்க நீங்கள், அரசு நிதி கொடுக்கிறதே மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்காக.
ஆமா,
ஒரு நல்ல கேள்வி நீங்கள் கேட்டீங்க. அரசு புகைப்பிடிக்கக்கூடாது என்ற நிதி அந்த புகைப்பிடித்தல் வரக்கூடிய வரிகளை காட்டிலும் கூட அதனுடைய விளம்பரம். அரசு மதுவிற்கு மது நாட்டிற்கு கேடு என்று சொல்லக்கூடிய அந்த விளம்பரமும் மது விற்பனை காட்டிலும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விளம்பர செலவு. நீங்கள் விளம்பரத்திற்கும் செலவு செய்து மதுவையும் திறந்து வைக்கிறீர்கள். விளம்பரத்திற்கு மிக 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 அதிகமாக செலவு செய்து புகைப்பிடிக்கவும் வழிவகுக்கிறீர்கள்.
சரி சரி.
அப்போ அது என்ன அர்த்தம்?